போய் இந்த ஒரு கட்சியை முடியாது அண்ணன் செங்கோட்டையன் போன்றவர்கள் நீண்ட அனுபவம் மிக்கவர்கள் இன்னும் சில முக்கிய அரசியல் அனுபவம் மிக்கவர்கள் எல்லாம் இன்றைக்கு அங்கே சேர்கிறார்கள் என்றால் அதை சம்பந்தப்பட்டவர்கள் எந்த கட்சியில் இருந்து போகிறார்களோ அந்த கட்சியில் உள்ளவர்கள் அவர்களது அதற்கான காரணத்தை புரிந்து கொண்டு அதை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் எனது எண்ணம் போறதுக்கான கூட்டணி பத்தி நான் சொல்லிட்டேன் என்னங்க இந்த முடிவு பண்ணல இன்னும் நாட்கள் இருக்கிறது கூட்டணிக்காக கூட்டணியை தலைமையிட்டு இருக்கின்ற சில கட்சிகள் எங்களுடைய அணுகி எங்களோடு பேசி வருகிறார்கள் உறுதியான ஒரு முடிவு கட்டப்பட்ட பிறகு உங்களிடம் நான் சொல்லுவேன்

சொன்னது போல அடுத்த நூற்றாண்டுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஓரணியில் இணைய வேண்டும் என்று எல்லோரும் உணர்ந்து வருகிறார்கள் எனக்கு தெரிந்த இந்த தேர்தலுக்கு பிறகு தேர்தல் முடிவுகளை கொடுக்கின்ற பாடத்திற்கு பிறகு தூங்கி கொண்டிருப்பவர்கள் அல்லது தூங்குவது போல் நடிப்பவர்கள் மீண்டும் புரட்சி தலைவர் கண்ட அதே சட்ட திட்டத்தோடு இயக்கத்தை உருவாக்குவதற்கு ஒருங்கிணைவார்கள் என்று நம்புகிறேன் அதான் சொல்றேன் பதவி ஆசையால சுயலாபத்திற்காக அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் இருந்தவர்களை பிரித்து விட்டார்கள் ஒன்று அவர்கள் திருந்த வேண்டும் அல்லது திருத்த வேண்டியவர்கள் அவர்களை தூக்கத்தில் இருந்து விழித்துக் கொண்டு திருத்த வேண்டும் இது தேர்தலுக்கு முன்பு நடக்குமா என்பது எனக்கு தெரியாது ஆனால் இந்த முடிவுகளை அவர்கள் பாடம் கற்றுக்கொண்டு உறுதியாக எல்லோரும் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் புரட்சி தலைவர் அவர்களில் உருவாக்கிய அந்த இயக்கத்தை மீண்டும் உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ள அரசு அம்மாவின் இயக்கம் புரட்சி தலைவர் கண்ட இயக்கம் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓரணியின் ஒண்ணு பாஜகவை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் ஒன்று தேர்தலையும் மறுத்து செய்தார்கள் அதுபோல ஒரு கட்சியில கருத்து வேறுபாடுகள் இருக்கும் பொழுது அவர்களே எப்படி பேசி தீர்க்க முடியும் இன்னொரு மத்தியஸ்தர் தேவை என்கிற முறையில இன்னொரு கட்சியைச் சேர்ந்தவர்கள் கூட்டணிக்காக எல்லாரும் ஒற்றுமையில் இருக்க வேண்டும் என்று பேசுவதை நான் தவறாக நினைக்கவில்லை தலையிடுவதாக நினைக்கவில்லை அதிகாரத்தை வைத்து மிரட்டுவதாக யாராவது ஒருவரை நட்பு ரீதியாக டெல்லிக்கு அழைத்து அவர் போய் சென்று வந்தால் அவரை மிரட்டிய கூப்பிடுகிறார்கள் அப்படிலாம் கிடையாது ஒரு ஒரு கட்சியை சேர்ந்தவர்களுக்குள் கருத்து வேறுபாடு இருக்கும் பொழுது அதை கூட்டியாக அந்த கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்களை கூப்பிட்டு பேசி சரி செய்ய முயற்சிப்பது ஒன்று மிரட்டுவதோ என்பது கிடையாது இல்லது ஆம்பிஷ் பண்ணுவதோ கிடையாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லுகிறார் நட்பு ரீதியாகத்தான் அவர்கள் பேசி பேசிவிட்டார் அவங்களுடைய கருத்து நானும் தொலைக்காட்சியில பார்த்தேன் செங்கோட்டையன் அவர்கள் ஐம்பத்தி ஆண்டுகள் அந்த இயக்கத்துல புரட்சி தலைவர் காலத்துல இருந்து கடந்த மூன்று மாதங்கள் வரை அங்க இருந்தவர் தான் இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு பிறகு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால்தான் மீண்டும் அம்மாவின் கட்சி ஆட்சிக்கு வர முடியும் அம்மாவின் தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்ற முயற்சி எடுத்தார் அதை விரும்பாதவர்கள் அவரை கட்சியை விட்டு நீக்கிறார்கள் அதுக்காக வீட்டுல போய் படுத்திட்டு இருக்க முடியுமா அவரு ஐம்பது ஆண்டு அனுபவம் உள்ளவர் இன்னும் இளைஞரை போல சுறுசுறுப்பாக இந்த எழுபத்தி எட்டு வயதுல தேனி போல் செயல்படக்கூடியவர் அவர் போய் வீட்டுல போய் படுத்திட்டு இருக்க முடியாத போர்வை போட்டு அதனால இருக்கு அவர் அந்த தவறுகளை செய்பவர்களை திருத்துவதற்கு நாம் ஒரு வழியில முயற்சி செய்தால் அவர் வேற ஒரு வழியிலே சென்றிருக்கிறார் என்றுதான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் தவிர அவர் கோபதாபத்தில் எடுத்த முடிவாக நான் கருதவில்லை இரண்டு மாதங்களாக அவர் பொறுத்திருந்து நன்கு ஆலோசித்து இன்னொரு உங்களுக்கு எல்லாம் தெரியும் நீங்களா அந்த பதவியை சேர்ந்தவர்கள் அண்ணன் செங்கோட்டையன் ரொம்ப நிதானமானவர் மென்மையானவர் அவர் நிதானமாக யோசிச்சு தான் அந்த முடிவை எடுத்திருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன் இருப்பவர்கள் அந்த மரத்திற்கு உறுதியை கொடுப்பவர்கள் செங்கோட்டையன் போன்றவர்கள் இது போன்ற பல பேர் இன்றைக்கு விருதுகளாக இருக்கக்கூடியவர்கள் தான்

மதங்களை கடந்து ஜாதிகளை கடந்து உறவினர்களாக நண்பர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இங்க சமுதாய நல்லிணக்கம் மத நல்லிணக்கம் இதெல்லாம் அடிப்படையா இருக்கு பெரியார் போன்ற சமூக சீர்திருத்தவாதிகள் நம்மிடையே பிளவு இல்லாமல் எல்லோரும் சமம் என்கிற கொள்கையோடு இங்க வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மத நல்லிணக்கத்திற்கோ தமிழ்நாட்டின் அமைதிக்கோ கடவுளின் பெயரையோ மதத்தின் பெயரையோ ஜாதியின் பெயரையோ யாரும் பயன்படுத்தி சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டிய விஷயங்களை அதை அரசியல் படுத்தி தேவையற்ற பிரச்சனைகள் கலவரங்கள் உருவாகாமல் அனைத்து கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் நாங்கள் உட்பட எல்லா கட்சிகளை சேர்ந்தவர்களும் இயக்கங்களை சேர்ந்தவர்களும் அழைப்புகளை சேர்ந்தவர்களும் பொறுப்போடு செயல்பட வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஏற்பாடு இதுதான் தமிழ்நாட்டு மக்களின் விருப்பம் கூட ஜாதி மதங்களை கடந்து நாம் எல்லோரும் இங்கே அமைதியாக ஒரு சுமூகமான நிலை நிலவ வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அதை அரசாங்கமும் சரி நீதிமன்றமும் சரி அதை சரியாக செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன் நான் கூட சரியாக புரிந்து கொள்ளாமல் சில தினகரன் ஐந்தாவது அணி உருவாகும் என்று சொல்வதாக அவர்கள் தவறாக புரிந்து நான்கு முனை அதுல உள்ள கட்சிகள் இப்போ ஒரு கூட்டணியில் உள்ள கட்சிகள் நீங்கள் எதிர்பாராத விதமாக வெற்றியை நோக்கி அவர்கள் அணிவகுப்பார்கள் என்பதுதான் எனக்கு நான் அனுமானிக்கிறது

கூட்டணிக்கு ஏற்றிருக்கின்ற சில கட்சிகள் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அது இறுதி வடிவம் அடைந்த பிறகு உறுதியாக ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அரசியல் இயக்கம் ஒரு கூட்டணியில நாங்கள் செய்திகளுக்கு தகுதியான வேட்பாளர்கள் போட்டியிட வேண்டும் என்கிறது இயற்கையான ஒரு எதிர்பார்ப்பு தானே அதனால கண்டிஷன் நாங்கள் போடுகின்ற பறக்கங்கள் கிடையாது நட்புதியாக பேசி சுமூகமாக அதை கொண்டு உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற கூட்டணி தான் வெற்றி பெறும் என்பதை மாற்றம் திரும்ப திரும்ப இன்றைக்கு மாலை கோயம்புத்தூர்ல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நாளைக்கு இங்க திருப்பூர்ல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் திரும்பவும் கோயம்புத்தூர்ல உமாதி இரண்டு தொகுதிகளில நிர்வாகிகள் ஆலோசனை தேர்தலை நோக்கி எங்கள் முதல் அனைத்து நிலை நிர்வாகிகளையும் தேர்தலுக்காக அவர்களை தயார்படுத்துவதற்கான சவுக்கு சங்கர் சொல்வதற்கெல்லாம் அதே சவுக்கு சங்கர் ரெண்டு மாதத்துக்குள்ளே அதே நீங்க என்ன பேசலாம்னு தெரியும் அவர் சொல்வதற்கெல்லாம் எனக்கு நல்ல நண்பர் தான் எனக்கு அறிமுகமானவர் தான் அவர் எதற்காக அப்படி பேசுறாருன்னு தெரியல அவர் ஒரு ஆதரவு நிலை ஏற்படுபாடு எடுக்கிற எடுத்திருக்கிறதுனால எல்லாரும் எடுக்கிற எங்க நிலைப்பாட்டை அவர் புரிந்து கொள்வார்